தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் மத நல்லிணக்க மாவட்டமாக நாகப்பட்டினம் திகழ்ந்து வருகிறது. இங்கு அனைத்து மக்களும் ஒற்றுமையுடன் அன்பு பாராட்டும் வகையில் கடலோர மாவட்டமாக இருந்து வரும் நாகப்பட்டினத்தில் சிவன் திருக்கோயிலும் வேளாங்கண்ணி ஆலயமும் நாகூர் தர்காவும் ஒருங்கே அமைந்த அழகிய மாவட்டமாக திகழ்கிறது. இங்கேதான் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட வரலாறு தாங்கிய சமணப் படுகைகளும் மன்னர் காலத்து ஆயுதங்களும் அணிகலன்களும் அகழ்வாராய்ச்சியின் பயனாக கிடைத்துள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நாளும் பல நலத்திட்டங்களைச் செயலாக்கி திராவிட மாடல் ஆட்சியில் மூன்றாண்டுகளில் நூற்றாண்டு சாதனை புரிந்துள்ளார். மகளிருக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் இலவச பேருந்து பயணம், பெண்கள் அனைவருக்கும் மகளிர் உரிமைத் தொகை மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய், உயர்கல்வி மாணவ மாணவியருக்கு உதவித்தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய், இல்லம் தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி மற்றும் தமிழ்நாடெங்கும் எழுபத்தைந்து சதவீதம் வரை தள்ளுபடி விலையில் ஆயிரம் முதல்வர் மருந்தகங்கள். அது மட்டுமன்றி நான் முதல்வன் திட்டம், உங்கள் தொகுதியில் முதல்வர், பெண்கள் வாழ்க்கைத் தரம் உயர உதவும் சுய உதவிக் குழுக்கள், விளைபொருட்களை நேரடியாக விற்பனை செய்ய ஊர்தோறும் உழவர் சந்தைகள், பள்ளிக் குழந்தைகளுக்கு முட்டையுடன் சத்துணவு, முதலமைச்சரின் காலை உணவுத் திட்டத்தின் கீழ் அரசு பள்ளிகளில் நாளொன்றுக்கு சராசரியாக பதினெட்டாயிரத்து முன்னூற்று முப்பத்தி இரண்டு மாணவர்கள் பயனடைந்து வருகின்றனர். மதிய உணவு திட்டத்தின் கீழ் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் நாளொன்றுக்கு சராசரியாக ஐம்பத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தோரு மாணவர்கள் பயனடைந்து வருகின்றனர். அரசு பள்ளிகளில் ஆறு புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டுத் தொகையில் தொன்னூற்று நான்கு உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள் அமைக்கப்பட்டு மாணவர்கள் பயன்பாட்டில் உள்ளன. திருக்கோயில்களில் அன்னதானம், புதிய அரசு நடுநிலைப் பள்ளிகள் அமைத்து மாணவர்களின் திறனை மேம்படுத்தி போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்கப்படுகின்றன. இளைஞர்களின் எதிர்காலம் சிறக்க தொழிற்பயிற்சிக் கூடங்கள், கணினி பயிற்சிக் கூடங்கள், நாடெங்கும் நூலகங்கள் கட்டமைக்கப்பட்டுள்ளது. விளையாட்டிற்கென்று தனித்துறை திராவிட மாடல் ஆட்சிக் காலத்தில் அமைக்கப்பட்டது. உலகமே பாராட்டும் ஃபார்முலா போர் கார் பந்தயமும் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டிகளும் நடத்தப்பட்டது. மற்றும் கால்பந்து, பூப்பந்து, கிரிக்கெட், ஹாக்கி திடல்கள் அமைக்கப்பட்டன. இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டத்தின் கீழ் இதுவரை விபத்துக்குள்ளான நபர்களுக்கு உரிய நேரத்தில் சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டு மூவாயிரத்து அறுநூற்று தொண்ணூத்து ஐந்து உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளன. இதற்காக இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு கோடி ரூபாய் செலவினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
பிரிவினரும் அர்ச்சகராகலாம் திட்டத்தின் கீழ் கோயில்களில் தமிழ் ஓசை மந்திரங்கள் ஒலித்தன. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்று நம் தாய்மொழிக்கு தனி சிம்மாசனம் அமைத்துள்ளார் நம் முதலமைச்சர். நவீன தமிழ்நாட்டை கட்டமைக்கும் சிற்பியாக நாடெங்கும் சாலை வசதிகள், புதிய மேம்பாலங்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள், பூங்காக்கள் அமைத்து அனைத்து துறைகளிலும் முதன்மை பெற்ற மாநிலமாக உருவாக்கியுள்ளார். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளாக பல முன்னோடி திட்டங்களின் மூலம் பயனாளிகள் பயனடைந்து வருகிறார்கள். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமை பெண் திட்டத்தின் கீழ் அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயின்று உயர்கல்வி பயின்ற ஆயிரத்து ஐநூற்று முப்பத்து எட்டு மாணவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டு தங்களது உயர்கல்வியை முடித்துள்ளனர். தற்பொழுது இத்திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டு அரசு மற்றும் உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்து ஓரு மாணவிகள் மாதந்தோறும் பயனடைந்து வருகின்றனர். தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயின்று உயர்கல்வி பயிலும் ஆறாயிரத்து ஐநூற்று பதினாலு மாணவர்கள் பயனடைந்து வருகின்றனர். பெண் குழந்தைகளின் கல்வியை உறுதி செய்தல், கலப்பு திருமணத்தை ஆதரித்தல், குழந்தை திருமணத்தை தடுத்தல் ஆகிய சமூக நீதி கோட்பாடுகளை உறுதி செய்யும் திராவிட மாடல் அரசு பல்வேறு திருமண உதவி திட்டங்களின் கீழ் ரூபாய் இருபத்து மூன்று கோடி அளவில் ஐநூற்று எண்பத்தோரு எண்ணிக்கையிலான பெண்களுக்கு திருமண நிதியுதவி கடந்த மூன்று ஆண்டுகளில் வழங்கியுள்ளது. சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு விலையில்லா தையல் இயந்திரம் வழங்கும் திட்டத்தின் கீழ் முன்னூற்று முப்பது பயனாளிகளுக்கு பத்தொன்பது லட்சத்து ஐயாயிரத்து எட்நூத்து அறுபது மதிப்பிலான தையல் இயந்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நான்கு பேரூராட்சிகள் கூட்டு குடிநீர் திட்டப் பணிகள் ரூபாய் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து இரண்டு புள்ளி நாற்பத்தி எட்டு கோடி மதிப்பீட்டில் துவங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. வேதாரண்யம் அரசு மருத்துவமனை ரூபாய் இருபது கோடி மதிப்பீட்டில் தரம் உயர்த்தும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தரங்கம்பாடியில் மீன்பிடி துறைமுகப் பணிகள் ரூபாய் நூற்று இருபது கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் ஆற்காட்டுத்துறை புதிய மீன்பிடி துறைமுகம் அமைப்பதற்கான பணிகள் ரூபாய் நூற்று ஐம்பது கோடியில் நடைபெற்று வருகின்றன. நாகப்பட்டினம் வெள்ளப்பள்ளம் புதிய மீன்பிடி துறைமுகம் அமைப்பதற்கான பணிகள் ரூபாய் நூறு கோடியில் நடைபெற்று வருகின்றன. கடந்த மூன்று ஆண்டுகளில் முப்பது வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு பல்வேறு நிறுவனங்களில் இதுவரை இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஓரு நபர்களுக்கு வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. இளைஞர் நலனிலும் விளையாட்டு மேம்பாட்டிலும் அக்கறை கொண்ட இந்த அரசு மாநில வரலாற்றிலேயே முதன்முறையாக முதலமைச்சர் கோப்பை என்ற விளையாட்டு நிகழ்வை அறிமுகப்படுத்தி மாவட்டந்தோறும் விளையாட்டுப் போட்டிகளை இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்து மூன்றாம் ஆண்டு முதல் நடத்தி வருகிறது.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்து மூன்றாம் ஆண்டில் மட்டும் இந்த நிகழ்வில் பத்தாயிரத்து எட்நூத்து தொண்ணூத்தி இரண்டு எண்ணிக்கையிலான இளைஞர்கள் பங்கேற்றுள்ளனர். இதற்காக அரசு ஐம்பத்து மூன்று புள்ளி நான்கு ஆறு லட்சம் ரூபாய் செலவிட்டுள்ளது. பாரம்பரிய வழிபாட்டில் உள்ள வரலாற்று சின்னங்களாக உள்ள திருக்கோயில்களில் அவற்றின் தொன்மை மாறாமல் பராமரிக்கவும் அடிப்படை கட்டமைப்புகளை உறுதி செய்யும் வகையிலும் இந்த அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. அதன்படி எழுபது புள்ளி ஒன்று ஒன்று கோடி ரூபாய் அளவில் நூற்று தொன்னூற்று நான்கு எண்ணிக்கையிலான திருக்கோயில்களில் அறுநூற்று அறுபத்து எட்டு பணிகள் கடந்த மூன்று ஆண்டுகளில் முடிக்கப்பட்டுள்ளன. பயிர் காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் இதுவரை இருநூற்று முப்பத்து மூன்று புள்ளி இரண்டு இரண்டு கோடி ரூபாய் பயிர் காப்பீட்டுத் தொகை வழங்கப்பட்டதில் ஆண்டு ஒன்றுக்கு சராசரியாக இருபத்தைந்தாயிரத்து நூற்று முப்பத்து மூன்று விவசாயிகள் பயனடைந்துள்ளனர். ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வின் வெளிச்சம் தரும் விடியலாக வணங்கும் கரங்களை விட பிறர்க்கு வழங்கும் கரங்களை கொண்டவராக, பெண்களும் பிள்ளைகளும் இளைஞர்களில் தங்களில் ஒருவராக எண்ணும் குடும்பத் தலைவராக திகழும் நம் முதல்வர் நவீன தமிழ்நாட்டை கட்டமைக்கும் சிற்பியாக அனைத்து கிராமங்களுக்கும் சாலை வசதி தந்து புதிய மேம்பாலங்கள், அரசு குடியிருப்புகள் உருவாக்கி நாளைய தலைமுறைகளுக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்குகிறார். பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.